கலைஞர் அவர்களின் நூற்றாண்டை முன்னிட்டு திமுக கழக மகளிரணி சார்பில் தேசிய அளவிலான மகளிர் உரிமை மாநாடு நடைபெறுகிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களின் தலைமையில் அன்னை சோனியா காந்தி உள்ளிட்ட பல முக்கிய தலைவர்கள் மாநாட்டில் உரையாற்ற உள்ளனர். திமுக துணை பொதுச் செயலாளர் திருமிகு Kanimozhi Karunanidhi அவர்கள் முன்னிலை வகிக்கிறார். நாள் அக்டோபர் 14, நேரம் மாலை 4:30 மணி அளவில். இடம் நந்தனம் YMCA திடல், சென்னை. அனைவரும் வாரீர்.
நமது நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு ஒரு செய்தியை சொன்னார். மாநிலங்களுக்கான வரி நிதி பகிர்வுங்கிறது பாரபட்ச முறையில் இருக்குது. பாஜக ஆளும் மாநிலத்திற்கும் பாஜக ஆளாத மாநிலத்துக்கும் அவ்வளோ வித்தியாசத்தை என்னால் சொல்ல முடியும். இதை ஹிந்தி பெல்ட்டு நான் ஹிந்தி பெல்ட்டுன்னு எடுத்துக்கலாம், இன்னொரு பக்கம் பிஜேபி நான் பிஜேபி ஸ்டேட்டுன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா உத்தரப்பிரதேசத்துக்கு 2 லட்ச ரூபா அவங்க வரி கொடுத்தாங்கன்னா 9 லட்ச ரூபாயை திருப்பி தராங்க. 5 லட்சம் கோடிக்கும் மேலே தமிழ்நாடு தந்துச்சுன்னா 2 லட்சம் கோடி தான் நமக்கு வருது அப்படின்னு அவர் வந்து உதாரணத்தோடு எடுத்து சொல்கிறார். இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா 1 ரூபா கொடுக்குறவங்க 29 பைசா தான் நமக்கு தராங்க அப்படின்னு பேசுனாங்க. இதுக்கு வானதி சீனிவாசன் அவர்கள் இன்னைக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இது என்னங்க பொம்பா இருக்குது, கோயம்புத்தூர், சென்னை இந்த மாதிரி மாவட்டங்கள்லாம் அதிகமாக சம்பாதிக்குது, அதோட நிதி எடுத்து பிற தமிழ்நாட்டு மாவட்டங்கள்லாம் கொடுக்குறீங்களே, அப்போ மேற்கு மாவட்டத்தினுடைய நிதி பாதிக்கப்படுது அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வச்சுருக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து ஒரு அரசியல் முதிர்ச்சி இல்லாத ஒரு பேச்சா தான் நான் பார்க்கிறேன். அடிப்படையில இந்த பிரச்சனையோட புரிதலும் இல்லை, புரிதலெல்லாம் இல்லாம இருக்காது. எனக்கு தெரிஞ்சது புரிதெல்லாம் இருக்கு. ஒரு காரணம் சொல்லணும் இல்லையா? தமிழக நிதியமைச்சரும் சரி, தமிழக முதலமைச்சரும் சரி, அது தங்கம் தென்னரசு இருந்தாலும் சரி, முன்பிருந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனோ இல்லை முதலமைச்சரும் சரி, ஸ்டாலினா இருந்தாலும் அவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்பது ஒன்றிய அரசு பாரபட்சமாக நடந்து கொள்றதுன்னு தான் சொல்றாங்க. அவங்க வந்து நீங்க எங்க பணத்தை எடுத்து அவங்களுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லல, இவ்வளவு கொடுக்கக்கூடிய மாநிலத்துக்கு அவ்வளவு கொடுக்குறீங்க, எங்களுக்கு இப்ப வர்றதில்லை அப்படின்ற குற்றச்சாட்டை வைப்பதற்கான காரணம் வந்து அவர்கள் பேசுறது வந்து இந்த பாரபட்சத்தை தான் வந்து காட்ட வர்றாங்க, என்னன்றதை வெளியில எக்ஸ்போஸ் பண்றாங்க. அவங்க வந்து நீங்க ஏன் உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்குறீங்கன்னு கேட்கல, எங்களுக்கு ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்கன்றதான் கேள்வி. உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்குறீங்க, அருகில் இருக்கக்கூடிய பீகாருக்கு கொடுக்க முடியுது, ஆனால் வந்து எங்களுக்கு ஏன் கொடுக்க முடியலன்றது அந்த கேள்வி வந்து நீங்க எங்கெல்லாம் ஆட்சி செய்கிறீர்களோ இல்ல உங்களுக்கு எங்க ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கோ அங்க வந்து நிதி பங்கீடுன்றது ஒன்றிய அரசு ஜாஸ்தியா இருக்கு. மாநிலத்துல ஆட்சிக்கு வர முடியாத மாநிலங்கள், அங்குள்ள பாஜக மிகவும் கடுமையான சவால்களை சந்திக்கக்கூடிய மாநிலங்கள், இல்ல ஒரு வேறு ஊன்ற முடியாத மாநிலங்கள்ல நிதி பங்கீடுன்றது மிக மிக குறைவா இருக்கு. அரசியல் பாரபட்சம் தான் இதற்கு காரணம் அப்படின்ற குற்றச்சாட்டை வச்சா நீங்க வந்து கோயம்புத்தூர்ல இருந்து நிதி வர்றதுனால தனியா மாநிலமா பிரிச்சுப்பீங்களா அப்படின்னு கேட்கறது வந்து ரொம்ப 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 ஒரு அந்த பிரச்சனை குறித்த ஒரு ஒரு ஆழமான பார்வையே இல்லாமல், இல்ல பார்வையே இருந்தாலும் கூட ஏதோ பேசணுன்றக்காக அவங்க வக்காலத்து வாங்கணுன்றக்காக பாஜகவிற்கு ஆதரவாக இது போன்ற கருத்தை சொல்றாங்கன்னு மட்டும்தான் பார்க்க முடியுமே ஒழிய, அவர்கள் வைக்கக்கூடிய வாதம் என்பதே வந்து ஒரு நகைப்புக்குரிய விஷயமா தான் இருக்கு. அதுல வந்து ஒரு ஆழமான கருத்து இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அதை வந்து ஒரு ஜஸ்ட் சிரிச்சுட்டு புறந்தள்ளிட்டு ஒரு ஜோக், காமிக் ரிலீஃபா தான் பார்க்க முடியும். சினிமால வர நடுவில் ஒரு வடிவேல் ஜோக் மாதிரி தான் இருக்கு அதெல்லாம்.
அது மட்டும் இல்லாமல் அவர் தங்கம் தென்னரசு சொன்னதை அண்ணாமலை அவர்களும் பொய் சொல்கிறாரு, தங்கம் தென்னரசு பிடிஆரும் பொய் சொன்னார், இவங்களுக்கு பொய் சொல்கிறதே வேலைங்கிற மாதிரி அண்ணாமலை சொன்னார். அதே மாதிரி தான் வானதி சீனிவாசனும் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வரி 2 லட்சம் கோடி தான் திருப்பி வருதுங்கிறது உண்மை. ஆனால் பல்வேறு நிதி திட்டங்கள், உதவி திட்டங்கள், தமிழ்நாட்டு திட்டங்களுக்கு மத்திய அரசுலேருந்து வந்த பணத்தெல்லாம் இவங்க கணக்கு காமிக்கல. அப்படிலாம் சேர்த்தா 10 லட்சம் கோடிக்கு மேலே போகும். நீங்கள் வரி கொடுத்தது மட்டும் 2 லட்சம் கோடி கணக்கு காமிக்கிறாங்க, மற்றபடி 10 லட்சம் கோடி குறிச்சதை ஏன் நீங்கள் மறைக்கிறீங்க? காங்கிரஸ் காலத்தில் இவ்வளோ பணம் நீங்கள் பார்த்துருப்பீங்களா? தமிழ்நாடு பாஜக ஆட்சிக்கு வந்திருந்து தான் தமிழ்நாட்டுக்கு அள்ளி அள்ளி நிதி தந்திருக்கோம் அப்படின்னு வானதி சீனிவாசன் இன்னொரு கருத்தையும் சொல்லியிருக்கிறாங்க.
ஏதோ பாரதிய ஜனதா கட்சி வந்து அவங்களோட கஜானால வந்து எடுத்து கொடுத்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. நீங்க மாநிலத்தில இருந்து எடுத்துட்டு போறதானே திருப்பி கொடுக்குறீங்க. ஒன்றிய அரசுக்குன்னு தனி வேற எங்க வருவா, எங்கிருந்து வருது? அதிகமான கான்ட்ரிபியூஷன் வர்றது ஜிஎஸ்டியில தானே. அந்த வரியை தானே எடுத்து போனது தானே திருப்பி கொடுக்குறீங்க. ஏதோ பாஜக வந்து எலக்டோரல் பாண்டில் வந்து நிறைய வர்ற கோடிகள்லாம் எடுத்து மாநிலங்களுக்கு பிரிச்சா கொடுக்குறாங்க. இல்ல இல்ல, தேர்தல் பத்திரத்துல வர்ற காசையா கொடுத்தாங்க. இல்ல, ஒவ்வொரு மாநிலத்திலும் வந்து வரியாக அவங்க பெறக்கூடிய தொகையை வந்து திருப்பி அனுப்புறாங்க. நீங்க வந்து 2017 என்று ஜிஎஸ்டி வருதோ, ஜிஎஸ்டி வந்ததுல இருந்தே மாநிலங்களுடைய அந்த நிதி அதிகாரம் என்பது பெருவாரியாக குறைக்கப்பட்டு விட்டது. இவங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து குறிப்பாக ஜிஎஸ்டி அமல்படுத்துறதுல இருந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்பிருந்தே அந்த சர்சார்ஜ் மற்றும் செஸ்ஸுகளை வந்து அதிகப்படுத்துறாங்க. அதாவது வந்து ஒரு சர்சார்ஜும் செஸ்ஸும் வந்து ஒற்றை இலக்கத்துல தான் முன்பு வந்து யூபிஏ காலத்துல இருந்துட்டு இருந்துச்சு. சர்சார்ஜும் செஸ்ஸும் வந்து இந்த மாநிலங்களுக்கு டிவிசிவ் பூல்ல வராது. அதாவது வந்து மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய அந்த தொகையில வராது. வரி மட்டும்தான் வந்து பகிர்ந்தளிக்கப்படணும். அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா தொடர்ந்து வந்து சர்சார்ஜையும் செஸ்ஸையும் வந்து இப்ப பெட்ரோல் போட்டா எஜுகேஷன் செஸ்ன்னு அதுல ஒண்ணு சேர்த்து வச்சிருக்கிறாங்க இல்லையா, அதன் மூலமாக வந்து ஒரு 9% இல்ல அதற்கு கம்மியாக எல்லாம் இருந்தக்கூடிய செஸ்ஸை இவங்க எங்கன்னா ஏறக்குறைய 20%ல, அதாவது 20க்கும் மேற்பட்ட சதவீதத்திற்கு அந்த செஸ்ஸை வந்து சர்சார்ஜ் உயர்த்திட்டாங்க. அதுல பெரிய அளவிற்கு வந்து பெரிய பல லட்சம் கோடி ரூபாய்களை வந்து நிதியாக வந்து இந்த அரசு தொடர்ந்து பெற்றுட்டே இருக்கு. அந்த புள்ளி விவரங்களை கூட வந்து இதுக்கு முன்பு அவர் நிதியமைச்சராக இருந்த பொழுது பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் கூட அதை விலாவரியா சொல்லினார். நீங்க என்னைக்கு வந்து செஸ் சர்சார்ஜை குறைக்கிறீங்களோ அன்னைக்கு சொல்லுங்க, அப்ப வேணா நாம வந்து பெட்ரோல் இதெல்லாம் சேர்ப்பதை பத்தி யோசிக்கலாம், நீங்க சொல்லக்கூடிய பரிந்துரைகளை ஏற்பதை பத்தி நாங்கள் பரிசீலிக்கிறோம். முதல்ல வந்து செஸ் சர்சார்ஜை குறைச்சிட்டு அதை வந்து இல்லை ஒண்ணு டிவிசிவ் பூலுக்கு அதை கொண்டு வாங்க, மாநிலங்களோட பகிர்ந்து இருக்கக்கூடிய அந்த நிதி பங்கீடு செய்யக்கூடிய பகிர்ந்தளிக்கக்கூடிய அந்த இதுக்கு கொண்டு வாங்க, அந்த தலை அந்த ஹெட்டுக்கு கொண்டு வாங்க. இல்லைன்னா அதை குறைச்சிட்டு டாக்ஸ்ல வந்து சேர்த்து மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிங்கன்னு கேட்கறாங்க. ஒன்றிய அரசு தொடர்ந்து என்ன பண்ணுச்சுன்னா, அதுவும் குறிப்பாக பெட்ரோல் டீசல் இது போன்ற ஃபியூவல் மேல இருக்கக்கூடிய செஸ் சர்சார்ஜில் இது போன்ற தொகைகளை வந்து போட்டு என்னாச்சுன்னா பல லட்சம் கோடி. அது ஒரு கணக்கு என்ன சொல்லுதுன்னா 26 லட்சம் கோடி, இன்னொன்று வந்து மித்த கணக்குலையும் சரி அது 40 லட்சம் கோடிக்கும் மேல இருக்கும். இது எல்லாமே கடந்த 10 ஆண்டுகளுக்குள், அதாவது குறிப்பாக இந்த இரண்டாவது முறை ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒன்றிய பாஜக அரசு வந்து பல லட்சம் கோடி ரூபாய்களை வருவாயாக பெற்று, அதுவும் குறிப்பாக வந்து பெட்ரோல் டீசல் விற்பனையில வந்து வருவாயாக பெற்று, ஆனால் அதையெல்லாம் வந்து மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கவே இல்லை. மாறாக வந்து அதே சமயம் அதே வேளையில் வந்து தொடர்ந்து இன்னும் வந்து அதை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. மாறாக வந்து வரி வருவாயை வந்து இது இங்கிருந்து குறைக்கக்கூடிய ஜிஎஸ்டியில இருந்து இருக்கக்கூடிய பெறக்கூடிய இழப்பீடையும் வந்து சென்ற ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்தே நிறுத்திவிட்டாங்க இல்லையா? அப்போ நமக்கு வந்து அந்த ஜூன் மாதத்திலிருந்து அந்த இழப்பீடும் வரல, ஜிஎஸ்டி இழப்பீடு தொகையும் வர்றது கிடையாது, தங்களுக்கு மாநிலங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேற நிதி ஆதாரங்களும் கிடையாது. நமக்கு இருக்கக்கூடிய ரெவன்யூன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் டாக்ஸோ இல்லைன்னா வந்து பத்திரப்பதிவு அதுல கிடைக்கக்கூடிய தொகை, இல்லைன்னா வந்து அதை தாண்டி வந்து நமக்கு இருக்கக்கூடியது இந்த பெட்ரோல் மீது பெட்ரோலுக்கு மட்டும் வேட் இப்ப இருக்கு, அதை தாண்டி பெரிய அளவுக்கு வரி வருவாயே கிடையாது. சிலர்லாம் சொல்லுவாங்க டாஸ்மாக் வரி வருவாய் வரலையா அப்படின்னு. டாஸ்மாகிலிருந்து கிடைக்கக்கூடிய நிதி ஆதாரம் என்பது ஒரு மாநில அரசு, குறிப்பாக தமிழ்நாடு அரசினுடைய மொத்த நிதி பங்கீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்ல வெறும் 7-7% தான். அப்ப பெரிய அளவுக்கு வருவாயை பெருக்கி கொடுக்கக்கூடிய தொகைகள் எதுன்னு பாத்தீங்கன்னா வணிக வரி மற்றும் இதுதான் பத்திரப்பதிவு தான். அதற்கப்புறம் வந்து அந்த வாகனங்கள் பதிவு செய்யும் பொழுது அதே போல சாலை வரி இதெல்லாம் வர்றதுல ஓரளவுக்கு சமாளிக்கிறாங்க. பெரிய வருவாயின்னு பாத்தீங்கன்னா இந்த வணிக வரியும் பத்திரப்பதிவில் இருந்தா அதிகமான ஒன்றிய தமிழ்நாடு அரசினுடைய கஜானாவிற்கு அதிகமாக தொகையை கொடுக்கக்கூடிய இந்த இரண்டு துறைகள் தான். இந்த ஒரே துறை அமைச்சர் தான் அதுக்கு. ஆனா அதுலதான் அதிகமான பணம் பெற முடியுது. அப்ப மாநிலங்கள் வந்து தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த எப்போ இந்த ஜிஎஸ்டி வந்ததோ அன்றிலிருந்து ஒன்றிய அரசை வந்து எதிர்பார்த்திருக்கக்கூடிய நிலை என்பது ஒன்றிய அரசை சார்ந்து இருக்கக்கூடிய நிலை, அவருடைய நிதி தன்னாட்சி என்பதை வந்து சுருங்கி சுருங்கி போயிட்டே இருக்கு காலத்தை ஒவ்வொரு ஆண்டும். அவர்களும் அதே போல இவர்களும் தொடர்ந்து பல்வேறு நிபந்தனைகளை விதிக்கிறாங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா நீங்க இப்ப பவர் டாரிஃபை ஏத்திட்டாங்கன்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறார்களா அண்ணாமலை, வணிகர்களுக்கு இல்லைன்னா வந்து வணிக நிறுவனங்களுக்கோ இல்லைன்னா தொழிற்சாலைகளுக்கு கொடுக்கக்கூடிய கரண்டினுடைய தொகையை ஏத்திட்டாங்கன்னு பேசுறாங்கல்ல. இந்த தொகையை ஏத்தினால்தான் நீங்கள் கூடுதலாக 0.5% வந்து அவங்களுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில், மாநில உள்நாட்டு உற்பத்தியில் கடனே பெற முடியும்ன்ற நிபந்தனையை விதிக்கக்கூடியதே இந்த ஒன்றிய அரசு தான்.
ஆமா ஆமா ஆமா.
அதே போல வந்து நீங்கள் சொத்து வரியை ஏத்தினால்தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கிராண்ட் அந்த தொகைகளை வந்து நாங்கள் ஒன்றிய அரசு ரிலீஸ் பண்ணுவோன்னே சொல்றாங்க. நீங்க எப்படி வந்து உள்ளாட்சி தேர்தலை நடத்தினால்தான் வந்து தொகைகளை கிராண்ட் பட முடியும்னு சொன்னதுக்கு அப்புறம் பல ஆண்டுகளாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள், திரு எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருந்த பொழுது பல ஆண்டுகளாக ஸ்பெஷல் ஆபீசர்களை, சிறப்பு அதிகாரிகளை நியமித்து உள்ளாட்சிகளுக்கு தேர்தலை நடத்தாமல் உள்ளாட்சி பிரதிநிதிகளே இல்லாமல் இருந்துச்சு. அந்த சமயத்தெல்லாம் கிராண்ட் கொடுக்க முடியாது என்று பல நிபந்தனைகளை வைத்து மறுக்கப்பட்டது. இவர்கள் மீது தவறு இருக்கக்கூடியது. முன்பு இருந்த அதிமுக ஆட்சியில் அந்த தேர்தலை நடத்தவில்லை. கடைசியாக தேர்தல் நடத்தியதுக்கு அப்புறம் கூட பல்வேறு நிபந்தனைகளை விதிச்சாங்க. சொத்து வரியை ஏத்தணும், குடிநீர் வரியை ஏத்தணும், அதே போல வந்து அதெல்லாம் பெற்ற பண்ணினால்தான் வந்து சில சலுகைகளை வந்து இங்க ஒன்றிய அரசுல இருந்து பெற முடியும்.
அப்படின்ற நிதி நிபந்தனைகளை.
மின் கட்டண உயர்வுக்கே பிரைவேட் செக்டாரோட நீங்க ஒப்பந்தம் போடணும், இந்த விலை நிர்ணயம் செய்யணும்னு அழுத்தம் கொடுத்ததுனால தானே மின் கட்டண உயர்வுக்கு ஒரு இஷ்யூ ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா ஆமா ஆமா. இல்ல நீங்க அந்த கோவிட் டைம்ல பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து பெரும் நிதி சுமைக்கு ஆளானாங்க. மாநிலங்கள் குறிப்பாக உலகம் ஃபுல்லு பிரச்சனை இருந்தாலும் கூட மாநிலங்கள் வந்து நிதி ஆதாரம் மிக மிக குறைவா இருந்துச்சு. ஏன்னா தொழில் நிறுவனங்கள் நடக்கல, மக்களுக்கு வருவாய் இல்லை, அதே போல வருவாயும் குறைந்து போகும். அப்ப அந்த சூழல்ல கூடுதலாக நாங்கள் கடன் பெற வேண்டி இருக்கு அப்படின்னு சொல்லும்போது ஒரு தளர்வு கொடுத்தாங்க. 3% ஜிடிபிக்குள்ளதான் எப்பொழுதுமே வைக்க வேண்டும். அது ஒரு 0.5% சலுகை கொடுத்தாங்க. கூடுதலாக ஒரு 0.5% நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கடன் வாங்கணும்னா நீங்கள் வந்து மின் கட்டணத்தை வந்து உயர்த்தணுன்ற சில நிபந்தனைகளை எல்லாம் வந்து ஒன்றிய அரசு தான் விதிச்சது. இன்னைக்கு வந்து இதை ஏத்திட்டுன்னு சொல்லக்கூடிய பாஜக மாநில தலைவரோ இல்ல அவர் கட்சியை சேர்ந்தவர்களோ அவர்கள் ஒன்றிய அரசிடம் கேட்க வேண்டியது பிரதமர் மோடிட்ட கேட்கணும். ஐயா ஏன் ஐயா வந்து நீங்க வந்து எங்களுக்கு எங்க மாநிலத்துல வந்து இவ்வளவு ஏத்துனாதான் கடன் வாங்க முடியும்னு சொல்றீங்க, நிதி வரியையும் வாங்கிட்டு ஜிஎஸ்டி எல்லாம் எடுத்துட்டு போறீங்க, இழப்பீட்டு காலத்தையும் நிறுத்திட்டீங்க, முடிச்சு போச்சு தரமாட்டேன்றீங்க, ஜிஎஸ்டி இழப்பீட்டு காலம் முடிஞ்சிருச்சுன்றீங்க ஜூனோட. அப்ப எங்கள் மாநிலத்துல வந்து அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு செலவு செய்வதற்கான பணமே வந்து சரிவர கிடைக்கவில்லை. அவங்க தொடர்ந்து கேட்கறாங்க. சரி, இந்த பாரபட்சம் இதோட மட்டும் நிக்கலீங்க. நீங்க வந்து அது வெள்ளம் நிவாரணம்னு வந்தாலும் கூட இந்த பிரச்சனை இருக்கக்கூடியது. குஜராத்தில் வெள்ளம் வந்து அடுத்த நாளே 1000 கோடி ரிலீஸ் செய்யக்கூடிய ஒன்றிய அரசு கேரளாவிலும் சரி தமிழகத்திலும் சரி பெரிய அளவு தமிழ்நாட்டிலேயோ கேரளாவிலேயோ வெள்ளம் வந்து அதை விட பெரிய சேதம் ஏற்பட்டாலும் கூட பல மாதங்கள் ஆகியும் பல முறை வந்து அது முறையிட்டும் முறையிட்டும் மிகவும் காலம் தாமதம் செய்துதான் வந்து நிதியை வந்து வழங்குறாங்க அங்கிருந்து வெள்ள இழப்பீடுக்காக. அது வந்து நீங்க அது எடப்பாடி பழனிசாமியும் இருந்தா இல்ல SP Velumani இருந்தாலும் சரி, திரு ஸ்டாலினும் கே நேருவா இருந்தாலும் சரி, அப்ப உதயகுமார் இருந்தாலும் சரி, இப்பொழுது வந்து KKSR Ramachandran யாரா இருந்தாலும் சரி, இந்த இழப்பீடு கேட்கும் பொழுது அந்த வருவாய்த்துறை எல்லாம் தயார் செய்து அனுப்பிச்சாலும் பல மாதங்கள் கழித்து கேட்கும் தொகையிலிருந்து ஒரு சொற்ப தொகையை மட்டுமே வந்து ஒதுக்கீடு செய்யறாங்க. அதே குஜராத்திற்கு வந்து வெள்ளம் வருதுன்னா அடுத்த நாளே வந்து உங்களால் 1000 கோடி வந்து ஒன்றிய அரசால் ரிலீஸ் செய்ய முடியுது இல்லையா? அப்ப இந்த பாரபட்சத்தை தான் சுட்டி காட்டுறாங்க. நாங்க வந்து ஒரு ரூபா வந்து வட்டி வரி கொடுத்தா எங்களுக்கு 29 பைசா தான் தர்றீங்க, மாறா வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு வந்து 2 ரூபா 73 காசு கொடுக்குறீங்க. நாங்க 5.16 லட்சம் கோடி வந்து கடந்த 9 ஆண்டுகள்ல உங்களுக்கு நாங்க கொடுத்திருந்தா நீங்க எங்களுக்கு 2.08 லட்சம் கோடி மட்டும்தான் கொடுக்குறீங்க. ஆனா அதே பல மடங்கு வந்து வெறும் 2 லட்சம் கோடி மட்டுமே கொடுக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்திற்கு நீங்கள் கூடுதலாக கொடுத்து 5 லட்சம் கோடிக்கு மேலாக 9 லட்சம் கோடி வரைக்கும் நீங்க வந்து பணம் கொடுக்குறீங்க. இந்த பாரபட்சத்தை தான் அவங்க சுட்டி காட்டுறாங்க. அவங்க சொல்றது வந்து நீங்க உத்தரப்பிரதேசம் கொடுக்கறதுன்றது தவறுன்னு சொல்றதுன்றது பார்வையில பார்க்க கூடாது. இவ்வளவு கொடுத்தாலும் எங்களுக்கு தேவைகள் இருக்கும் பொழுது ஒரு வளர்ந்த மாநிலமாகத்தான் இங்க பார்க்கப்படுது, அறியப்படுது. மகாராஷ்டிரா, தமிழகம், கர்நாடகம் போன்ற மாநிலங்கள், ஆந்திரா போன்ற மாநிலங்கள்லாம். அப்ப இங்க தேவைகள், இங்க வளர்ச்சி திட்டங்கள் அதிக அளவுக்கு இருக்கிறது. அப்ப இதுக்கான தேவைகள் இருக்கும் பொழுது எங்கள் குறைந்தபட்சம் எங்கள் நிதி ஆதாரம் கொடுக்கும் அளவிற்காவது ஈடு செய்யறதுக்கு எங்கள் திட்டங்களுக்கு நிதி கொடுங்கன்னு கேட்டா அதை கொடுக்கறது இல்லை. அப்ப அதற்கான காரணம் என்பது வெறும் மக்கள் தொகை மட்டும் கிடையாது. அப்ப அதுல இன்னொரு காரணம் வந்து அரசியல் காரணமாகத்தான் பார்க்கப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்குற நீங்க வந்து கர்நாடகாவுக்கு எவ்வளவு கொடுத்தீங்க?
இல்ல வந்து ராஜஸ்தானுக்கு எவ்வளவு கொடுத்திருக்கீங்க, இல்ல காங்கிரஸ் ஆளும் வேற மாநிலத்துல எவ்வளவு கொடுத்திருக்கீங்க, அந்த நிதி எவ்வளவு குறைச்சிருக்கீங்கன்ற அவங்கள புள்ளி விவரம் காட்டுறாங்க இல்லையா? ஏன் கர்நாடகால காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து மக்களுக்கு வந்து அரிசி கொடுக்கக்கூடிய ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துறாங்க. தமிழகம் போலவே செயல்படுத்தணும்னு சொல்லி இங்க இருக்க தமிழகம் போன்று அங்கேயும் ஒரு திட்டத்தை செயல்படுத்தணும்னு சொல்லி அதை ஆரம்பிச்சாங்க. அப்போ அதுக்கு எஃப்சிஐல இருந்து வந்து அரிசி கொடுங்கன்னு சொல்லி கேட்டப்போ ஒன்றிய அரசு எஃப்சிஐ கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய FCI food corporation of India Karnataka அரசிற்கு வந்து அரிசி தர மறுத்தது. முதலில் அதையும் என்ன, அவங்க வந்து என்ன விலைக்கு மார்க்கெட்ல வாங்குறோமோ அதே போல நாங்க வீட்டை கொடுத்து வாங்குறோம், 26 கிலோ ரூபாய் என்னமோ சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன் ஒரு கிலோவிற்கு, அந்த தொகை கொடுத்தே வாங்கிக்கிறோம்னு சொல்லி கேட்டாங்க. ஆனாலும் அரிசி கொடுக்க மறுத்தது வந்து ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய எஃப்சிஐ. ஆனால் மாறாக அவங்க என்ன தெரியுமா பண்ணாங்க, தனியார் ஆலைகளுக்கு எத்தனால் விற்பனை செய்வதற்கு சப்சிடைஸ்டு பிரைஸ்ல வந்து அரசு கொடுக்கறதுக்கு தயார் முன் வந்தது ஒன்றிய அரசு, இதே எஃப்சிஐ. இதைத்தான் வந்து குற்றச்சாட்டை வச்சாங்க. இந்த திட்டத்தை அமல்படுத்தி மக்கள் மத்தியில வந்து நல்ல பெயர் வாங்கி விடக்கூடாது என்பதற்காக இவ்வளவு மோசமாக ஒரு மாநிலத்திற்கு அரிசியை தர மறுத்துவிட்டு மாறாக தனியார் ஆலைகளுக்கு எத்தனால் தயாரிப்பதற்கு கொடுப்பதற்கு வந்து ஒன்றிய அரசினுடைய எஃப்சிஐ முன் வந்தது அப்படின்ற விமர்சனம் தான் வந்தது. அப்ப இதற்கு அடிப்படை காரணம் வந்து நீங்கள் மக்கள் தொகை இதெல்லாம் கிடையாது, அடிப்படை காரணம் அரசியல் காரணம். அப்ப அரசியல் காரணத்தால் ஒரு பாரபட்சத்துடன் ஒன்றிய அரசு வந்து நிதி பங்கீடை செய்கிறது அப்படின்ற விமர்சனத்தை வச்சா நீங்க போய் கோயம்புத்தூர்ல இருந்து நிறைய தொழிற்சாலைகள் இருக்கு, வருவாய் வருது, அதை தனியா பிரிச்சிடலாமா அப்படின்னு கேட்டா இது வந்து எவ்வளவு ஒரு முதிர்ச்சி இல்லாத ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு நகைப்புக்குரிய விஷயமாவும் இருக்கு, வருத்தமாவும் இருக்கு.
இல்ல, ஏற்கனவே முருகன் தலைவரா இருந்தபோது கொங்கு நாடுன்னு பத்திரத்திலேயே கையெழுத்து போட்டு பெரிய இஷ்யூ ஆனது உங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்ப இந்த கொங்கு நாடு அது ஒரு பிளான் வச்சிருக்காங்களோ, தமிழ்நாட்டை ஸ்பிளிட் பண்ணணுங்கிற பிளான் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கோ?
இல்ல அவங்க அவங்க இங்க வந்து நமக்கான நீங்க கடைசியா அந்த சிஎஸ்டிஎஸ் லோக்நீதி சர்வே ஒண்ணு, அது வந்து ஒரு ஆங்கில புகழ்பெற்ற ஆங்கில பத்திரிகையில கூட வந்து ஒரு செய்தியா வந்திருந்து நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த சர்வேல வந்து எடுத்தப்ப என்ன தெரிய வந்ததுன்னா, பாஜக தமிழ்நாட்டில் வளர்ச்சி வளருவதனால் நன்மையா கெடுதலா இல்ல எந்த மாற்றமும் வராதா அப்படின்ற பல்வேறு புள்ளிகள்ல அவங்க அந்த மக்கள்கிட்ட கருத்து கணிப்பு நடத்தி இருந்தாங்க பல்வேறு மாவட்டங்கள்ல. அப்போ 32% மக்கள் வந்து பாஜக வளருவது தமிழகத்தில் இந்த மாநிலத்துக்கு நன்னதில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னும் ஒரு 30% பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து கருத்தே சொல்ல விரும்பல அப்படின்ட்டாங்க. 32% பேர் தீமை பெயர்க்கும்ட்டாங்க பாஜக வளர்ச்சி தமிழகத்திற்கு. இன்னும் ஒரு 31% பேர் வந்து அவர்களுக்கு கருத்து இல்லை, அதுல பெரிய மாற்றம் வராது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப ஏறக்குறைய 3ல் 2 பங்கு மக்கள் வந்து இவர்களை வந்து புறந்தள்ளி இருக்காங்க. பாஜகவினுடைய வளர்ச்சி தமிழகத்திற்கு எந்த ஒரு பெரிய நன்மையும் செய்ய போறதில்லைன்னு ஒத்துக்கிறாங்க. ஆனால் இந்த விகிதாச்சாரம் எங்க மிக மிக குறைவாக இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா மேற்கு மாவட்டங்கள்னு சொல்லக்கூடிய மேற்கு மண்டலத்துல அங்கு வந்து இந்த பாஜக தீமை பெயர்க்கும் வளர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய விகிதாச்சாரம் மிக மிக குறைவா இருந்த அந்த மேற்கு பகுதிகளில் அந்த எண்ணிக்கைன்னு பாத்தீங்கன்னா விகிதாச்சாரம் பாத்தீங்கன்னா வெறும் 23% இருக்கிறதுலேயே மிக மிக குறைவாக இருக்கிற கூடிய அந்த விகிதாச்சாரம் அங்க மட்டும்தான். அப்ப அங்க வந்து அவர்களுடைய வளர்ச்சி, அவர்கள் தொடர்ந்து அவங்க டார்கெட் பாத்தீங்கன்னா மேற்கு மாவட்டங்கள்ல அவர்கள் வேறு ஊன்றுகிறார்கள், ஓரளவுக்கு வளர்ச்சி பெற்று விட்டார்கள், இல்ல அங்க வலுவா களமிறங்குகிறார்கள், அதிகமான சீட்டுகளை வந்து அதிமுக கூட்டணியில் இருக்கும்போது கூட அங்கதான் கேட்கறாங்க, கோயம்புத்தூர் கேட்கறாங்க, நீலகிரி கேட்கறாங்க, திருப்பூர் கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஓரளவிற்கு பாஜகவிற்கு ஏற்றுக்கொள்ளும் மக்களாக அங்க மேற்கு மாவட்டத்தில் ஓரளவிற்கு அவர்களை ஏதோ ஒரு காரணங்கள் அவர்கள் அறிகிறார்கள். அங்க மேற்கு மாவட்டங்கள்ல தங்களுக்கான ஒரு கள சூழல் என்பது தங்கள் நீண்ட கால வளர்ச்சிக்கு எதுவாக இருக்கும் என்ற நம்பிக்கை அவங்க கிட்ட இருக்கு. அதனாலதான் வந்து தொடர்ந்து அவர்கள் மேற்கு மாவட்டங்களை குறிவைத்து அந்த பிரச்சனை அந்த காய் நகர்த்திட்டே இருக்காங்க அரசியல் ரீதியா. அது நீங்க 90களோட கடைசியிலிருந்தே இந்த முயற்சியை வந்து அவங்க தீவிரமா இறங்கிட்டு இருக்காங்க. எப்படி கோவை குண்டு வெடிப்புக்கு அப்புறம் வந்து பெரிய அளவிற்கு ஒரு வெற்றியை பெற்றார்கள் அந்த 98க்கு அப்புறம். அங்க அந்த பகுதியில் தான் பாத்தீங்கன்னா பாஜக வந்து பெரிய அளவுக்கு வெற்றிகளை பெற்றது மித்தடங்களை விட ஒப்பீட்டு அளவில் நான் சொல்றேன். அப்போ அந்த பகுதியில் வந்து அவங்களுடைய வளர்ச்சி நன்றாக இருக்கும் என்று அறியக்கூடிய பகுதிகளை ஒருவேளை நமக்கு ஒரு சவாலாக இருந்தால் இது போன்ற ஒரு முயற்சி எடுத்து பார்க்கலாம் ஒரு சிலருக்கு இந்த ஆசை இருக்கிறது. ஆனா அதுக்கான நடைமுறை சாத்தியம்ன்றது மிக மிக குறைவு. ஏன்னா ஒரு மாநில அரசனோட ஒப்புதல் இல்லாம உங்களால வந்து ஜஸ்ட் லைக் that ஒரு மாநில சட்டமன்ற கூட தீர்மானம் போடாம குறைந்தபட்ச சட்டமன்ற தீர்மானம் போட்டு ஒரு மனதாக நிறைவேற்றி அந்த சட்டமன்றம் ஏற்றுக்கொள்ளணும். நீங்க பாட்டுக்கு உங்களை இஷ்டத்துக்கு போயிட்டு எல்லா மாநிலத்தையும் வந்து பிரிச்சுட்டு எல்லாம் போயிட்டு இருக்க முடியாது. அதற்கான நடைமுறை சாத்தியங்கள் இல்லை. ஆனால் அவர்களுடைய இஷ்டம் வந்து என்னன்னா, அவர்களுடைய திட்டம் என்னன்னா, இந்த ஒன்றிணைந்த ஒரு தமிழ்நாடு வந்து இருக்கும் பொழுது நான் தொடர்ந்து பாஜகவை புறந்தள்ளிட்டே இருப்பாங்க, மக்கள் நிராகரிச்சுட்டே இருப்பாங்க போது அப்ப வேறொரு யுக்தியை கையாளலாம், அது போன்ற நாங்கள் பிரித்து விடுவோம் என்ற அந்த அச்சுறுத்துறது, இந்த இன்டிமிடேஷன் எக்ஸசைஸ் இதெல்லாம் பண்ணுவாங்க. இந்த கிமிக்ஸ் எல்லாம் அரசியல் இந்த சித்து விளையாட்டுல கொஞ்சம் காட்டுவாங்க. ஆனா அதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. ஆனால் அதுக்காக வந்து நான் சொல்றது வந்து என்னன்னா, மேற்கு மாவட்டங்கள்ல இவங்க போய் நின்ன உடனே வந்து மக்கள் வந்து சாரசாரையா வந்து எல்லாரும் நின்னுட்டு வந்து தாமரைக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்ற பழைய இல்ல.
ஒப்பீட்டளவுல ஒரு
ஒப்பீட்டு அளவுல
வட தமிழகம், சென்னை இது மாதிரி பகுதியில ஒப்பிடும்போது கொஞ்சம் அதிகம் இருக்கு அவங்களுக்கு. அது மாதிரி
அவர் ஓரளவிற்கு அவர்களுக்கு அங்க செல்வாக்கு இருக்கிறது. அது கூட 23% பேர் அங்கேயும் வந்து தீமை பெயர்க்கும் தான் சொல்றாங்க. ஏறக்குறைய 4ல 1 பங்கு மக்கள். அப்போ அங்க வந்து நமக்கு கொஞ்சம் பெட்டர் அப்படின்ற எண்ணம் ஓட்டம் அவங்களுக்கு இருக்கக்கூடியது இருக்குது. அதனால் வரக்கூடிய அந்த வெளிப்பாடு தான் இது போன்ற ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் பேசுறது. ஆனால் இந்த வரிக்காக அவர்கள் சொன்ன காரணத்தை ஏற்க முடியாது. அப்ப சென்னை பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே அதிகமான வரி கொடுக்கக்கூடிய மாவட்டமாக சென்னை தான் இருக்கும். தொழில் வளர்ச்சி அதிகம் பெற்றக்கூடிய மாவட்டமாக. அதுக்கப்புறம் இப்போ ஓசூர் வந்து பெரிய அளவுக்கு வளர்ந்துட்டு இருக்கு, கிருஷ்ணகிரி. அப்ப இதெல்லாம் வந்து அவங்களோட நிதி பங்கீடு வரி பங்கீடு அதிகமா இருக்குன்றக்காக, அங்கிருந்து வருவாய் அதிகமா பெறதுன்றக்காக மித்த மாவட்டங்களுக்கெல்லாம் எடுத்து கொடுக்காம இருக்காங்களா?
நீங்க செய்யக்கூடியது வந்து யாருமே வந்து எடுத்துக்கு கொடுக்கறதெல்லாம் வேணாம்னு சொல்லல. உத்தரப்பிரதேசத்தில் ரொம்ப பின்தங்கி இருக்கு, அவர்களுக்கு சிறப்பு திட்டங்கள் போடுறதையோ இல்ல அந்த மாநில மக்களுடைய அடிப்படை தேவைகள், வளர்ச்சி, இது எல்லாவற்றிற்கும் வந்து உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதை யாருமே மறுக்கல. இப்போ நான் இன்னைக்கு கூட வந்து ஒரு பெரிய ஒரு கட்டுரை ஒன்று படிச்சேன். அதுல படி பாத்தீங்கன்னா இந்த யூஎன் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் இருக்கு இல்லையா, மனித வள குறியீடுகள், அதுல பாத்தீங்கன்னா பாலஸ்தீனத்திற்கும் கீழே இருக்கக்கூடியது இந்தியா, பாலஸ்தீனத்திற்கும் கீழே தான் இருக்கு. இப்ப குண்டு மழை பொழிந்து கொண்டு மக்கள் கொத்து கொத்தாக பல ஆயிரம் பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா, இஸ்ரேலோடைய குண்டு போடுவதனால. அது அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்தை விட மனிதவள குறியீடுகள்ல வந்து இந்தியா வந்து கீழே இருக்கு. அதற்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த வடமாநிலம்னு சொல்லக்கூடிய அந்த உத்தரப்பிரதேஷ், பீகார், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் இந்த பகுதிகள் எல்லாம் வந்து வளர்ச்சி என்பது ரொம்ப மக்களுக்கு அது போய் சேரவே இல்லை. 75 ஆண்டுகால சுதந்திரம் பெற்றும் கூட இந்த திராவிட மாடல் என்ன செஞ்சுச்சு, தெற்கு என்ன செஞ்சதுன்னு எல்லாம் கேள்வி எழுப்புறாங்க இல்லையா. ஆனால் அந்த வட மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா அடிப்படை தேவைகள் கூட மக்களுக்கு இன்னும் சரிவர பூர்த்தி செய்யப்படவில்லை. அந்த மனிதவள குறியீடுகள்ல இந்தியா வந்து மிக மிக கீழே இருக்கக்கூடியதற்கு பாலஸ்தீனம் இல்ல சில சப்சஹாரன் ஆப்பிரிக்கன் கண்ட்ரிகளுக்கு இணையாக வறுமையில் வாழக்கூடிய நாடுகளுக்கு இணையாக இருப்பதற்கான காரணமே என்னன்னா, இந்த வடக்கில் வந்து சரியான முறையில் ஆட்சி செய்யாமல் மக்களுக்கு வந்து உரிமைகளையும் வளங்களையும் கொண்டு சேர்க்காமல் ஒரு ஸ்கியூடு டெவலப்மெண்ட். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா பெரிய பணக்காரன் அங்க இருக்கிறான், ஆனா வந்து இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பல பல கோடி மக்கள் வந்து அங்க ஏழ்மை நிலையில இருக்கக்கூடிய ஒரு இதை நம்ம பார்க்க முடியுது. தமிழகத்தில் அது போன்ற நிலை இல்லை. ஆந்திராவிலேயோ கர்நாடகாவிலேயோ கேரளாவிலேயோ கிடையாது. இருக்கிறதுலேயே வந்து பாவர்ட்டி கம்மியான மாநிலம் எதுன்னு பாத்தீங்கன்னா கேரளா. அங்க வந்து ஏறக்குறைய 1% கீழே மக்கள் தான் வந்து வந்து வறுமை கோட்டில் கீழே இருக்காங்க, வறுமையில இருக்காங்க. தமிழகத்துல அது வெறும் 4.4% தான். மித்த மாநிலங்கள் வந்து ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா வந்து கர்நாடகா, ஆந்திராலாம் எடுத்து பாத்தீங்கன்னா எல்லோருமே 15% கீழே தான். ஆனா பீகார்ல எடுத்துட்டீங்கன்னா 52% மக்கள் வந்து ஏழ்மையில இருக்காங்க. உத்தரப்பிரதேசத்துல கூட 37% மக்கள் ஏழ்மை நிலையில் இருக்காங்க. அப்ப இதெல்லாம் வந்து அவர்களுக்கு யாரும் கொடுக்க வேணாம்னு சொல்லல, அவங்கள சரி செய்யறதுக்கு யாரும் வேணாம்னு சொல்லல. ஆனால் மாறாக நீங்கள் வந்து அரசியல் ரீதியாக அரசியல் கணக்குகளை போட்டு நிதி ஒதுக்கீடு செய்யாதீர்கள்ன்றதான் குற்றச்சாட்டை தான் வைக்கிறோம். ஏன்னா நீங்க நல்லா எடுத்துட்டீங்கன்னா 1960கள்ல வந்து பீகாருடைய பெர் கேபிட்டா இன்கம், மக்களுடைய பெர் கேபிட்டா இன்கம், தனிநபர் வருமானம் சரி, தமிழகத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய தனிநபர் வருமானமும் சரி, அந்த மாநிலத்தினுடைய மொத்த உற்பத்தியும் சரி, தமிழகத்தினுடைய மொத்த உற்பத்தியும் சரி, ஏறக்குறைய ஒன்றுதான். ஆனால் 50 ஆண்டுகள்ல 60களோட கடைசியில இருந்து தமிழகம் பெற்ற வளர்ச்சி இருக்குல்ல, அதற்கு இந்த மாநிலம் தான் காரணம். பீகார் வளரல என்று அங்க ஆட்சி செய்தவர்களுடைய தவறு இருக்கு இல்லையா, அதை சரி செய்வதை விட்டுட்டு அவங்க நீ மக்கள் தொகை கணக்கீடு கட்டுப்படுத்துவதில் சரியான நடவடிக்கைகள் எடுக்கல. இல்ல வந்து மக்களுக்கு இன்னைக்குதான் அவங்க ஊர்ல வந்து ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட்ல இப்பதான் வந்து வட மாநிலங்கள்ல நாடு ஃபுல்லு இந்தியாவில வந்து நாடு முழுக்க வந்து ஒன்றிய அரசு வந்து ரேஷனே கொடுக்குது.
அதை போன வருஷத்தோட முடிய வருது, இன்னும் ஒரு வருஷத்துக்கு நீட்டிக்கு வச்சு வச்சுக்கிறாங்க. நாங்க வந்து உணவுப் பொருட்களை ஒரு வருஷத்துக்கு இன்னும் கொடுக்குறோம் மக்களுக்கு மிக மிக மலிவான விலையில, இல்ல இலவசமா கொடுக்குறோம் நேஷனல் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட்லன்னு சொல்றாங்க. 67ல ரூபாய்க்கு 3 படி லட்சியம், 1 படி நிச்சயம் சொல்லி அப்பவே இதெல்லாம் தமிழ்நாட்டுல ஆரம்பிச்சாச்சு.
ஆமா ஆமா.
அப்போ ஒரு கட்டமைப்பு, ஒரு பொது விநியோக கட்டமைப்பை வந்து வலுவா உருவாக்கி வச்சிருக்காங்க. நேத்து கூட வந்து உதயநிதி வந்து பேசும்பொழுது அமைச்சர் ஒரு ஸ்டேட்மெண்ட் அந்த ஒரு மீடியா கான்கிளேவ்ல பேசும்போது சொன்னார், தமிழகத்தில் வந்து ஒரு நாளையே 2.18 கோடி ரேஷன் கடை ரேஷன் அட்டை வைப்பவர்களுக்கு ஒரு பொருளை கொடுக்க முடியும்னா ஒரே நாள்ல கொடுக்க முடியும். அதற்கான இங்க ஒரு பொது விநியோக கட்டமைப்பு இங்க உருவாக்கி வச்சிருக்காங்க. நீங்க பொங்கலுக்கு பணம் காசு கொடுக்குற மாதிரியோ இல்ல பொருட்கள் கொடுத்த மாதிரி நீங்க ஒரு வாரத்துல நீங்க அனௌன்ஸ் பண்ணிட்டு பொருள் வந்ததையுமே ஒரு ஒரு நாட்கள்ல வந்து இங்க விநியோகத்தை மக்கள்கிட்ட விநியோகமே செஞ்சு முடிக்க முடியும். அது போன்ற ஒரு கட்டமைப்பு உருவாக்கி வச்சிருக்காங்க. நீங்க இப்பதான் வந்து ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட்ல அங்க சோறுக்கே வழி இல்லாம இருக்கிறவனுக்கு உணவுப் பொருள்களை கொடுக்கறதுக்கே வந்து முன் வந்திருக்கீங்க. 50 ஆண்டுகளுக்கு முன்பு இதெல்லாம் செய்து முடித்த ஒரு மாநிலம். அப்போ நாங்க இங்க இவ்வளவு வளர்ந்துட்டோம்னா அடுத்த கட்டத்தை நோக்கி வளர்ச்சி பெறணும் அப்படின்றதை நோக்கித்தான் ஒரு மாநிலம் பயணம் செய்யுமே ஒழிய, அதற்காக அவங்க வளரல அவங்களுக்கு தான் காசு கொடுப்பேன், உனக்கு குறைச்சுதான் கொடுப்பேன், என்னமோ பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லி ஒரு நிராகரிக்க கூடாது இல்ல. அடுத்த கட்டத்தை நோக்கி இன்னும் மேன்மேலும் வளர்ச்சி. தமிழ்நாட்டினுடைய கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ உயர்கல்வியை நோக்கி பள்ளி கல்வி முடித்து போவர்களின் எண்ணிக்கை ஏறக்குறைய 52%. அது அமெரிக்காவை விட வந்து 11% ஜாஸ்தி. அமெரிக்காவிலேயே ஜிஇஆர் வந்து 41% தான். நான் இந்தியாவினுடைய மொத்த ஜிஇஆர் பாத்தீங்கன்னா தேசிய சராசரி பாத்தீங்கன்னா 27% கூட கிடையாது. ஆனா அதை விட இரட்டிப்பாக 52% பக்கம் இங்க இருக்கு. அது வந்து ஸ்காண்டினேவியன் கண்ட்ரீஸான நோர்வே, ஸ்வீடன், அவர் பின்லாந்து போன்ற நாடுகளுக்கு இணையா இருக்கு. அப்ப வளர்ச்சி இன்னும் மேலும் வளர்ச்சி நோக்கி தான் போகணும், இன்னும் வந்து வளரணும்னு தான் ஒரு ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட், அது ஒரு ஸ்டேட்டா இருக்க முடியுது. ஒரு டெவலப்டு ஸ்டேட்டா இருக்கும்போது இன்னும் அடுத்த கட்டத்திற்கு போவதற்கு $1 ட்ரில்லியன் டார்கெட் பண்ணி போகும்போது ஒரு அரசு நினைக்கும் போது அங்க வந்து மக்கள் தொகை இருக்கு, அவன் வளரல, அவனுக்கு தான் காசு கொடுப்பேன், நீ ஏன் கேட்கற, இப்படி கேட்டா அப்போ வந்து கோயம்புத்தூரை பிரிச்சிடலாமான்னு பேசுறது வந்து விதண்டாவாதம் தான், வேற ஒண்ணும் இல்லை.
கண்டிப்பா இந்தியாவில் வறுமை இருக்கின்ற மாநிலங்கள், வளர்ச்சியாக இருக்கிற மாநிலங்கள், இதில் அரசு எப்படி செயல்பட வேண்டும், ஆனால் எப்படி நடைபெறுகிறது, இதில் நிர்வாகம் முதன்மையாக இருக்கிறதா அல்லது அரசியல் பழிவாங்கல் முதன்மையாக இருக்கிறதா என்பது குறித்து ரொம்ப விரிவாக ஒரு பத்திரிகையாளராகவும் ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராகவும் மாநிலங்கள், மாவட்ட ரீதியான பாகுபாடு, மாநிலங்களுக்கிடையே இருக்கக்கூடிய வேறுபாடு, இதை அரசியல் கட்சிகள் எப்படி பயன்படுத்தணும் என்பதெல்லாம் குறித்து ரொம்ப விரிவாக நீங்கள் எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.